ஸோ நவீன கால ஃபித்னாக்கள், குழப்பங்கள் என்று சொன்னால் அதுல ஒன்று தாங்க இன்னைக்கு Vegan என்று சொல்லுவாங்க இல்லையா? Vegan டயட் ஃபாலோ பண்றோம் என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தீவிர சைவ உணவினர் இப்படி சொல்லக்கூடியவங்க எல்லாம். ஸோ இவர்கள் வந்து இறைச்சி, பால், முட்டை, தேன் போன்ற விலங்குகளிலிருந்து பெறப்படக்கூடிய எந்த உணவுப் பொருளையும் சாப்பிட மாட்டாங்க. இது ஒரு உணவு முறை மட்டும் கிடையாது, விலங்கு பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்கும் ஒரு வாழ்க்கை முறை என்று சொல்லலாம். ஸோ இதனுடைய முக்கிய அம்சங்கள் என்னன்னா, இந்த சித்தாந்தத்துடைய அவங்க தாவர அடிப்படையிலான உணவு மட்டும்தான் சாப்பிடுவாங்க. மேலும் இவங்க எதெல்லாம் தவிர்ப்பாங்கன்னு மெயினாக பார்த்தீங்கன்னா, பால், தயிர், நெய், வெண்ணெய், முட்டை, மீன், எண்ணெய், தோல் பொருட்கள், தேன், இது எல்லாமே தவிர்ப்பாங்க. இதனுடைய நோக்கம் என்னன்னா, விலங்கு வந்து நலன் மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாக்குது. விலங்குகளை வந்து பொருட்களாக கருதுவதை எதிர்த்து இவங்க செயல்படுறாங்க. இதுல எப்படி பலர் படித்தவர்கள் இருக்கிறார்கள் என்பது ஆச்சரியமாக இருக்கு. ஏன்னா இந்த சித்தாந்தம் வந்து இயற்கைக்கே, நம் புத்திக்கே அது வந்து சரியாக படலை, பகுத்தறிவுக்கே சரியா படலை. ஏனென்றால் அதை நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். சாதாரண சைன சைவ உணவு உண்பவர்கள் வந்து வெஜிடேரியன்ஸு, பால் பால் பொருட்களை பயன்படுத்துவாங்க. ஆனால் வீகன்ஸ் என்று சொல்லக்கூடியவங்க பால் பொருட்களை கூட தவிர்ப்பாங்க. எந்த அளவுக்கு இவங்க எக்ஸ்ட்ரீமா போவாங்க என்றால், விலங்கு பொருட்களை, அதாவது உடை உடை பெல்ட் இது போன்ற விஷயங்கள் கூட விலங்குகளிலேருந்து பெறப்படக்கூடிய ஸ்கின்னு, தோல், இதை கூட ஆஹ் தவிர்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ இந்த சித்தாந்தம் எப்படி வந்து பகுத்தறிவுக்கு முரணா இருக்கு என்பதை நம்ம பார்ப்போங்க. மனுஷனுடைய இயற்கை அமைப்பிற்கே இது எதிரானதாக இருக்கு. மனுஷன் இயற்கையாக படைக்கப்பட்டதே ஓம்னிவோரஸாக படைக்கப்பட்டிருக்கான். தாவரமும் மாமிசமும் உண்ணக்கூடியவனாக படைக்கப்பட்டிருக்கான், ரெண்டுமே சேர்த்து. ஸோ அவனுடைய முன் பற்கள் வந்து வெட்டுவதற்கு, கடிப்பற்கள் வந்து அரைப்பதற்கு, சிறிய நாய்ப்பற்கள் என்று சொல்லுவாங்க, அது வந்து கிழிப்பதற்கு. ஸோ மனுஷனுடைய ஜீரண அமைப்பு வந்து தாவரமும் மாமிசமும் இரண்டையும் செரிமானிக்கக்கூடிய வகையில தான் ஆஹ் ஜீரண அமைப்பு இருக்கு. பிசியாலஜி படிச்சவங்களுக்கு தெரியும். விட்டமின் பி டுவெல் வந்து இயற்கையாக மிருக உணவுகளில் மட்டுமே கிடைக்குது. இதுக்கும் இவங்க என்ன செய்யறாங்கன்னா, விட்டமின் பி டுவெல் மாத்திரை மாதிரி எடுத்துக்கிறாங்க. மாத்திரை மாதிரி எடுத்துக்கிறதுனால இவங்க அட்மோஸ்ட் கார்பரேட்டுக்கு உதவக்கூடியவங்களா இருக்கிறாங்க, பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகள் வளர்றதுக்கு. ஸோ ஒரு உணவு முறைக்கு மாத்திரை B twelve B twelve supplement அவசியமாக இருந்தால் அது முழுமையான இயற்கை முறை அல்ல என்பதை காட்டுகிறது. மேலும் வரலாற்று உண்மையும் இருக்கு, மனிதவியல் உண்மையும் இருக்கு. ஆதி காலத்துல இருந்து மனுஷன் வேட்டையாடினா பால், மாமிசம், தேன் அனைத்தையும் சாப்பிட்டான். பழைய சமுதாயங்கள்ல இருந்தவங்க அவங்களாம் தவறு செஞ்சுட்டாங்களா? நம்மளுக்கு தான் அந்த ஆஹ் முக்தி நிலை வந்துடுச்சா? இல்லையே. எந்த பழமையான நாகரிகம் எடுத்தாலும் சரி, முழு Vegan வாழ்க்கை வந்து அவங்க கிட்ட இல்லை பொதுவாக பார்க்கலாம். இது சமீபத்திய நவீன இயக்க சிந்தனை இதுகள்லாம். ஸோ சுற்றுச்சூழல் வந்து சமநிலை வாதம் ஒன்று வைப்பாங்க அவங்க இல்லைங்களா? இயற்கையில உணவு சங்கிலி என்று இருக்குது, நம்ம எல்லாரும் படிச்சிருப்போம். ஆஹ் தாவரங்களை விலங்குகள் சாப்பிடும், விலங்குகளை மனுஷன் சாப்பிட்றான், புலிகள், சிங்கங்கள் போன்றவை சமநிலையை காப்பாற்றுகின்றன என்று. ஸோ அனைவரும் வீகனாகி வீகனாக ஆகிட்டாங்கன்னா பில்லியன் கணக்கான மாடுகள், ஆடுகள் என்ன ஆகும்? பெரிய அளவிலான ஸோ விவசாயத்துல கூட ஆயிரக்கணக்கான சிறு உயிரினங்கள் அழியுது இல்லைங்களா? இதுதான் இயற்கை. பெரிய அளவிலான மோனோகிராப் விவசாயம் மண்ணையும் பூச்சிகளையும் அழிக்கிறது. ஸோ அதனால யாரையும் கொல்லக்கூடாது என்ற வாதம் நடைமுறையில சாத்தியப்படாத ஒரு வாதம். ஸோ அப்போ நீங்க பாத்தீங்கன்னா செடிகள் கூட சாப்பிடக்கூடாது, நீங்க சொல்ற மாதிரி தாவரவியல் கூட சாப்பிடக்கூடாது. ஸோ பகுத்தறிவுக்கு இது எப்படி முரணா இருக்குன்னா, மாடுகளை மட்டும் காப்பு காக்கணும், விவசாயத்துல இறக்கும் பூச்சிகளை எப்படி காக்க போறீங்க? எந்த அளவுக்கு சிலர் போயிட்டாங்கன்னா எக்ஸ்ட்ரீமா நம்ம பார்க்கலாம். ஒரு குழந்தை ஆஹ் நீர்ல மூழ்கி இறக்க போகுது, ஒரு மனுஷன் ஒரு நாய் இறக்க போகுதுன்னா எதை காப்பாத்துவீங்கன்னு கேட்டா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, குழந்தைய தான் காப்பாத்துன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒருத்தர் ரொம்ப ஃபேமஸான ஒரு பார்க்கலாம் யூடியூப்ல என்ன சொல்றாருன்னா, ஆஹ் அந்த குழந்தை வந்து வீகனா Vegan டயட் இல்லாத நான் வெஜிடேரியனான்னு கேட்கிறாரு. எந்த அளவுக்கு போயிட்டாங்க பாருங்க அவங்க. ஸோ முழுமையாக வந்து மிருக உணவை தடை செய்வது வந்து இயற்கை சமநிலையை புறக்கணிக்குது. இந்த உணவு ஒரு கொள்கை இயக்கமாக மாறுது. நான் உயர்ந்தவன் என்ற ஆஹ் பெருமை கூட வரலாம் இதனால, Vegan சாப்பிட்றவங்க தான் உயர்ந்தவங்க என்று. ஆனா இஸ்லாம் அழகாக இயற்கையோடு ஒத்து போகக்கூடிய ஒரு மார்க்கம்ங்க. மாமிசத்தை, பால், தேன் இது எல்லாத்தையுமே ஹலாலாக சொல்கிறது. கால்நடைகளில் உங்களுக்கு நன்மை உள்ளது என்று பல நன்மைகள் உள்ளதுன்னு சொல்லி சூரத்துல் நஹ்லுடைய ஐந்துல இருந்து எட்டாவது வசனத்தை நம்ம பார்க்கலாம். நபிஸ்லா அஸ்லாம் மாமிசம் உண்டாங்க, பால் குடிச்சாங்க, தேன் உண்டாங்க. அவங்களோட சிறந்த மனிதர் இந்த பூமியில யாரும் இருக்க முடியாது. அதே நேரத்துல இஸ்லாம் கொடுமையை தடை செய்கிறது, உண்பதை தடை செய்வதில்லை. எப்படி கொடுமையை தடை செய்கிறது என்றால், ஒரு மிருகத்தை மாமிசத்தை உண்ணணும் என்றால் கடவுளுடைய பெயரை சொல்லணும். மேலும் வந்து அந்த கத்தியை ஷார்ப்பாக வச்சுக்கொள்ளணும், அதற்கு வந்து லேசாக கொடுக்க வேண்டும், அவரை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. ஷார்ப் இல்லாத கத்தியை வைத்து அதை கொடுமைப்படுத்தக்கூடாது என்று சொல்கிறது. ஸோ இந்த வீகனிசம் முற்றிலும் தவறு என்று சொல்ல முடியாது. கொடுமைக்கு எதிரான ஒரு கருணை, ஒரு நல்ல அம்சம்தான். ஆனால் மற்றவங்க மேல அதை திணிக்கிறது இது என்பது தவறான விஷயம் ரொம்ப. ஏன்னா இது மனிதனுடைய இயற்கையை மறுக்குது, சமநிலையை குலைக்குது, இயற்கைக்கும் பகுத்தறிவுக்கும் முரண்பாடாக இது மாறுகிறது. ஸோ அல் குர்ஆனுடைய எந்த சூறா வந்து இதுக்கு ஒரு வலுவான மறுப்பை தருகிறது என்றால், நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லைங்களா, கால்நடைகள்ல அவன் உங்களுக்காக தான் படைச்சிருக்கான், அவற்றில் உங்களுக்கு வந்து பல நன்மைகள் இருக்குன்னு நல்லா சொல்றான், அவற்றிலிருந்து நீங்கள் உண்கிறீர்கள் சொல்றான். ஆஹ் பதினாறாவது அத்தியாயம் ஐந்துல இருந்து எட்டாவது வசனம். மேலும் வந்து கால்நடைகளுடைய வயிற்றிலிருந்து வரக்கூடிய பாலை உங்களுக்கு நாம தான் குடிக்க தர்றோம் நல்லா சொல்றான். அதே பதினாறாவது அத்தியாயம் அறுபத்தி ஆறாவது வசனம். ஸோ இங்க வந்து கால்நடைகள் மனித பயன்பாட்டிற்காக படைக்கப்பட்டிருக்கு, உணவாக உண்பதற்கு அனுமதி இருக்கு. இது இயற்கை மற்றும் இறை நோக்கமாகவும் இருக்கு. மேலும் சூரத்துல் மாயிதா நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா, உங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட நல்லதை தடை செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ஸோ அல்லாஹ் ஹலால் செய்தது மனிதர்கள் மனிதர்கள் தடை செய்வது வந்து தவறான ஒரு விஷயம்.
மேலும் சூரத்துல அன்ஆம்ல பார்க்கலாம், ஆஹ் நூத்தி நாற்பத்தி ரெண்டுல இருந்து நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது வசனம். சிலர் தங்கள் விருப்பப்படி கால்நடைகளை தடை செஞ்சாங்க, அதை அல்லாஹ் கண்டிக்கிறான். அல்லாஹ் அனுமதித்ததை நீங்கள் தடை செய்கிறார்களா என்று. இது வீகனிசத்துடைய முழு தடை அணுகுமுறையை நேரடியாக தொடுகிறது என்று சொல்லலாங்க. ஸோ படைச்சவனுக்கு தெரியும் எது நல்லது தன்னுடைய படைப்புக்குன்னு என்று, நமக்கு தெரியாது. நம்ம அறிவை வச்சு ஒரு லெவலுக்கு மேல நம்மளால சிந்திக்க முடியாது, ஒரு விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷனை கொண்டு வர முடியாது. நம்ம அறிவு என்பது எல்லைக்கு உட்பட்டது. மேலும் இதை வந்து நம்ம பார்க்கலாம், இஸ்லாம்ல என்ன செய்வாங்க, பக்ரீத் பெருநாள் என்று சொல்லி ஏழைகளுக்கு வந்து அந்த மாமிசத்தை கொடுப்பாங்க. இதனால ஏழைகளும் உண்றாங்க, நிறைய பலன்களும் அதுல இருந்து கிடைக்குது அவங்களுக்கு. ஆஹ் ஏன்னா நிறைய பேரால இந்த நான் வெஜிடேரியன் இந்த மாமிச உணவுகளை வாங்க முடியாம எவ்வளவு ஏழைகள் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சகோதரத்துவத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு ஆஹ் பண்டிகையாக கூட இருக்கு. ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் மத்தியில ஒரு ஒற்றுமை ஏற்படுது, பொறாமை உணர்வு நீங்குகிறது. நம்ம அவங்க கவனிக்கிறாங்க என்பது என்ற எண்ணம் கூட வந்து ஏழைகளுக்கு வருது, பணக்காரங்க நம்ம மேல கேர் பண்றாங்க என்று.